என்ன சின்ன பொண்ணு, காலையிலேருந்து ஒன்றை பார்க்கவே முடியல. வீட்டில் என்ன அவ்வளோ வேலையாவா இருந்துச்சு?
வேலையெல்லாம் குறவுதான். கொஞ்ச நேரம் கிடந்து உறங்குனேன் உமா. அதுக்கப்புறம் சாயங்காலம் எழும்பி என் மாமியார்கிட்ட சண்டை போடுறதுக்கே எனக்கு நேரம் கரெக்டாக இருந்துச்சு.
ஏன் மறுபடியும் மாமியார் மருமகளும் சண்டை போட தொடங்கியாச்சா? இப்படி கொஞ்ச நாள் ரொம்ப ஒட்டிக்கிட்டு தெரிஞ்சிய, பிரெட்டை பிரியாத ஜாம் மாதிரி.
நாலு முடி காமெடி பண்ணுறேன்னு சொல்லிட்டு அதை இதையும் பண்ணிட்டு இருக்க கூடாதுன்னா கொழுப்ப பாரு, பிரெட்டை பிரியாத்த ஜாமா.
ஆமாண்ணா, பின்ன அப்படிதான் இருந்திய. ஏதாவது வா சின்ன பொண்ணு கொஞ்சம் பேசலாம். ஐயோ என் மாமியார் என்ன தேட நான் போறேன்னு சொல்லிட்டு சிலுப்பிக்கிட்டு தெரிஞ்சா இப்ப என்ன சண்டைங்கிற?
எனக்கு என் மாமியாரை கூட வந்த சண்டையை நான் சமாளிச்சிருப்பேன்க்கா. இடையில பாத்திமா வந்து கொஞ்சம் ஏற்றி விட்டுட்டா, அதுதான் ஓவர் சண்டையாக போயிட்டு.
பாத்திமாவா? அவ எதுக்கு அங்க வர போனா?
என் வீட்டில் செடிக்கு தண்ணி ஊற்றிட்டு இருந்தேன். அந்த வாசம் அதில் போட்டுட்டு என் மாமியார் கூப்பிட்டுச்சுன்னு சொல்லிட்டு உள்ளே போனேம்மா. தண்ணி ஃபுல்லாக பாஞ்சு பாத்திமாவுக்கு வீடு வரை போயிட்டு உடனே வந்துட்டா.
ஓ அப்படியா, சரி சரி. வீட்டில் சண்டை போடும்போது மாமியார் இல்லையா?
மாமியார் இல்லையானியா? மாமியார் என் வீட்டுக்காரே எல்லாரும் தான் இருந்தாவ. நல்லா திட்டிட்டு போனா பார்த்துடுங்க, எனக்கே ஒரு மாதிரி ஆயிட்டு.
ம், பாத்திமா இப்போ இல்லைனாலும் கொஞ்சம் கொண்டு தான் தெரிய சின்ன பொண்ணு. எதுக்கெடுத்தாலும் சண்டைக்கு வரணும்னு ஒரு முடிவிலே இருக்கியான்னு நினைக்கேன். அது உன் மேலதான் சின்ன பொண்ணு தப்பு. எதுவாக இருந்தாலும் தண்ணி உன் வீட்டுக்குள்ள தானே நின்றுருக்கணும், எதுக்கு அடுத்த வீட்டுக்கெல்லாம் போகுது? அதெல்லாம் தப்பு தான்.
தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லலை. அதை உடனே வந்து வீட்டில எல்லாம் சொல்லி பெருசாக்குனதான் தப்புன்னு சொல்லி.
சரி சரி, அதை விடு. என்ன குண்டம் குட்டையும் சேர்ந்து போனா பாத்தியா?
குண்டம் குட்டையுமா? யாரு நாலு முடி சொல்றிய?
அதான் ராணி அக்காளையும் லட்சுமி அக்காளையும் தான்.
வாங்கி தின்னும் போது மட்டும் ராணி அக்கா லட்சுமி அக்கா அப்படி நல்லா பேசுறிய, இப்ப என்ன குண்டு குட்டைன்னு சொல்றிய?
சும்மா காமெடிக்கு சொன்னேனே.
காமெடிகள்லாம் அப்படி சொல்லாதீங்க. ஒரு ஆளுங்க முன்னாடி வச்சு நம்ம என்ன பேசியோமோ அதை தான் அந்த அளவுக்கு பின்னாடியும் பேசணும். அதை விட்டுட்டு முன்னாடி ஒரு பேச்சு பின்னாடி ஒரு பேச்சு பேசிட்டு இருக்காதுங்க.
ஆமா, ஞானி சொல்லிட்டா. ரெண்டு பேரும் சந்தைக்கு போனாவ பாத்தியா?
அப்படியா? நான் பார்க்கலையேக்கா.
இப்ப எல்லாம் எங்க போனாலும் நம்மகிட்ட சொல்லியது கிடையாது, எடுக்கிறது கிடையாது. ரெண்டும் முடிவு பண்ணிட்டா கிளம்பி போயிட்டே இருக்குதுவ.
சொன்னா மட்டும்.
சாயங்காலம் எனக்கு லட்சுமிக்கும் சண்டை வந்துட்டு பாத்துக்க.
உங்களுக்கெல்லாம் யார கூடயும் சண்டை வரலன்னா தான் பெரிய விஷயம். விடுங்க. ஏன் லட்சுமி அக்காலாம் என்ன சொன்னீங்க?
என்னடா சின்ன பொண்ணு விளையாடவா செய்யா? உனக்கும் ஃபாத்திமாவுக்கும் சண்டைன்னு சொல்லும்போது நான் பொறுமையா கேட்டேனா? இப்ப எனக்கு லட்சுமி அக்காவுங்க சண்டைன்னு சொல்லி என்ன சொன்னீன்னு என்னட்ட கேக்கியா?
ஆமா, உங்ககிட்ட லட்சுமி அக்கா தான் மாட்டிருப்பாவ. சொல்லுங்க, என்ன பண்ணிய?
ஒன்றும் பண்ணலம்மா, வந்துட்டாளுவ. என்னண்ணே நீ அமைதியா இருக்கா? இல்லைன்னா உன் பங்குக்கு நீயே ஏதாவது இழுப்பியே. ஏன் ஒன்றும் இழுக்காம இருக்கா? எனக்கு நீங்க பேசுறது எதுவும் மைண்ட்ல ஏறலக்கா. இனி ராத்திரி வந்து கிழவி, உங்க வீட்டுக்காரன் என் வீட்டுக்காரன் வந்தோடனே என்னெல்லாம் ஏத்தி விட போதோன்னு நினைக்கேன்.
ஓ, உங்க வீட்டில் ஒவ்வொரு ப்ராப்ளம் ஓடிட்டு தான் இருக்கு இல்லையா?
ஆமா, பத்தியா இருவ, அதை யோசிக்கிறதுக்கு நேரமே இல்லை பாரா. ஏற்கனவே மூளை கொண்டுட்ட கோவத்துலேயும் காண்டுலேயும் இருக்கு. இவிய ரெண்டரை வரட்டுன்னு தான் இருக்கோம். என்னக்கா பண்ணி சமாளிக்க போறோம்? எவ்வளவு பார்த்துட்டலே உமா, பார்த்துக்கலாம். நீ ஏன் பயப்படுறா? விடு விடு, பார்த்துக்கலாம். பார்த்துக்கிறதுக்கெல்லாம் இல்லைக்கா, அது என்ன பிளான்ல இருக்குன்னு தெரியலையே. மாமியார் ஆட்டம் ஆரம்பணின்னு சொல்லுச்சு. என்ன பண்ண போகுது, யாது பண்ண போகுதுன்னு சொல்லிட்டு யோசிக்கவே முடியல. விடு இளவ, நம்ம பார்க்காத பிரச்சனையா என்ன? பார்த்துக்கலாம். ஆமா, செல்வா எப்ப வருவான்னு ஏதாவது தெரியுமா? தெரியலையேக்கா.
என்ன இவ்வளவு கும்பலா இருக்காளுவ? வசந்தி அக்கா.
என்ன கீதா, என்ன கீதா, இந்த நேரத்துல வெளியே வந்தாங்களே இருக்கு?
ஆமாக்கா, என் பொண்ணுக்கு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணணுமா, அதான் சார்ட் வாங்க போறேன்க்கா.
ஆ, உன் வீட்டுக்காரன்ட்ட கொடுத்து விட வேண்டியதானே? இன்னும் வரலையா எப்படி?
இல்லக்கா, இன்னும் வரல, கொஞ்சம் லேட் ஆகும்னு சொன்னாங்கக்கா.
ஓ அப்படியா? பக்கத்து கடைக்கு தானே போவா?
ம், ஆமாக்கா. ம், என்ன இதுல இருந்து பேசிட்டு இருக்கீங்க?
சும்மா தான் இருக்கேன் கீதா. இனி என் வீட்டுக்காரனும் செல்வாவும் வருவா இல்லையா, அதான் இதுல இருந்து பார்த்துட்டு இருக்கோம்.
செல்வா வர லேட் ஆகும்க்கா.
என்ன கீதா, உன் வீட்டுக்கார்ட்ட ஃபோன் பண்ணி கேட்டியோ?
ஆஹா, என் வீட்டுக்காரங்களுக்கு கால் பண்ணேன், அட்டன் பண்ணல. செல்வாவுக்கு கால் பண்ணேன், அவன் தான் சொன்னான் நான் வர லேட் ஆகும் அப்படின்னு. ஏற்கனவே லீவ் எடுத்து நிறைய வேலை பெண்டிங் அக்கா, அதான் எல்லாம் முடிச்சிட்டு தான் வருவேன், லேட் ஆகும்னு சொன்னான்.
நீ ஏன் செல்வாவுக்கு அடிக்கிற? ஐயோ, இங்க பஞ்சாயத்து வேறயா? சரி கீதா, நீ போ.
ம், சரிக்கா.
செல்வாண்ணன் வர லேட் ஆகுங்கிற தகவலை இங்க வந்து சொல்றதுக்காக அவ வந்து சொல்லிக்கிட்டு போறா பாருங்களா.
விடுன, எல்லாத்துக்கும் கோவப்பட்டுட்டு இருக்காத. இல்லக்கா, ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி கூட நான் அவனுக்கு ஃபோன் பண்ணேன், ஏன் காலை எடுக்கல. ஆனா அவள்கிட்ட சொல்லியிருக்கேன் பாருங்களா. விடு, எவ்வளோ லேட் ஆனாலும் வீட்டுக்கு வந்து தானே ஆகணும், பார்த்துக்கலாம் விடு. அவன் அவகிட்ட லேட்டா வருவேன்னு சொன்னது கூட எனக்கு பிரச்சனை இல்லைக்கா. சின்ன பொண்ணு சொன்ன மாதிரி அத அவகிட்ட அவன் சொன்னதை எனக்கு தெரியணும்னு வந்து இழுத்துக்கிட்டு போறா பத்தியலா, அதுதான் வேதனையா இருக்கு. சரி விடுண்ண, வீட்டில் ஆயிரம் பிரச்சனை பார்த்தா வெளியே வந்து அதை விட பிரச்சனையா இருக்கு. விடு, பார்த்துக்கலாம். இவ்விய ரெண்டரையும் முதல்ல பேசாம ஆக்குறதுக்கு ஒரு நல்ல வழி இருந்தா கண்டுபிடிக்கணும். இல்லைன்னா அவன் வாயை பூட்டி ஒரு பூட்டுக்கு சாவி போட்டு வைக்கணும்.
வீடு விடு உமா, விடு, பார்த்துக்கலாம்.
ம், இருந்தாலும் அவனுக்கு ஓவர் தான். பாத்தியா சின்ன பொண்ணு?
ரொம்ப ஏத்தி விடாதுங்க, போதும்.
என்னக்கா, ஒரு நாளும் ராத்திரி பேசுறதுக்கு கூப்பிட்டா கூப்பிட்டா வர மாட்டிய. இன்னைக்கு நீங்களாவே வந்திருக்கிறிய. ஏன், வீட்டில் அவ்வளோ கடுமைப்படுத்தியாலுங்களா என்ன?
என்னத்த சொல்லதுக்குமா, தூக்கமே வர மாட்டேங்குது. படுத்தாலும் அப்படியே என் பிள்ளைங்க ஞாபகமாக தான் இருக்கு. அதான் கொஞ்ச நேரத்தில் வருவோன்னு வந்தேன்.
டெய்லி ராத்திரி 11, 12 மணி வரை நானும் இந்த வீட்டில் ஒரு அக்கா உண்டு, அவியெல்லாம் தான் இருந்து பேசிக்கிட்டு இருப்போம். நீங்கள் வர மாட்டீங்களேக்கா?
அதான் சொல்லியேனே, வீட்டில் இருக்க பிடிக்கல, அதான் கொஞ்ச நேரம் வெளியே வருவோன்னு வந்தேம்மா.
சரிக்கா, சரி சரி. நீங்கள் இந்த நேரம் வெளியே வந்திருக்கிறியா, உங்கள் மருமகளும் ஒன்றும் சொல்லலையா?
என்னத்த சொல்லிடுவாளுவ? அவ்வளோ ரெண்டு பேருமே உண்மையா சொன்னா வீட்டில் இல்லை.
அவிய ரெண்டு பேருமா வீட்டில் இல்லையா? எங்கே போயிட்டாளோ?
நம்மகிட்ட எல்லாம் சொல்லிக்கிட்டு எடுத்துக்கிட்டா போறாளுவ. போறேன் வாரேன்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டாளுவம்மா.
சொல்கிறேனேன்னு தப்பாக நினைக்காதுங்க. நீங்கள் உங்கள் ரெண்டு மருமகளுக்கும் ஓவராக சுதந்திரம் கொடுத்துட்டியக்கா, அதான் பிடிச்சிக்கிட்டு தொங்கி அழுவ.
கரெக்டா சொன்னிய. வந்த நாள்ல இருந்தே அவளோட நான் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா பிடிச்சிருக்கணும். சரி போட்டு போட்டுன்னு விட்டேன் பாத்தியா, அதான் இன்னைக்கு என்னையே என் குடுமிய பிடிச்சே ஆட்டி ஆளுவ.
ஆமாக்கா. அது என்னமோ உள்ளதுதான். உமா எல்லாம் எவ்வளோ அமைதியாக இருப்பா தெரியுமா? இப்போ ஒன்று சொன்னா மாறி ஒன்பதா சொல்லியாக்கா.
மாலா அமைதி எல்லாத்துக்கும் காரணம் கிருமி விஷமே அவாதான். அவளெல்லாம் அமைதின்னு என்கிட்ட சொல்லாதுங்கக்கா.
வசந்தியாவது மனசுல பட்டதை பட்டு பட்டுன்னு போட்டு போட்டுன்னு சொல்லி முடைச்சிருவா. ஆனா உமா அப்படி கிடையாது. மனசுக்குள்ள வச்சு வச்சு வச்சே நம்மள பழி வாங்குவா பார்த்துக்க.
என் மூணு ரெண்டு வரட்டுன்னு தான் இருக்கேன். இன்னைக்கு பார்த்து ரெண்டு வரை இன்னும் காணல. வரட்டு வரட்டு பார்த்துக்கலாம்.
கொண்டு விட்டுட்டு வந்த பிறகு ரேவதிக்கு ஃபோன் பண்ணி பேசினியெல்லாம் எப்படி?
ஃபோன் பண்ணேம்மா. அந்த பிள்ளை ஏதோ என் மேல கோவத்துல போனை எடுக்காம இருக்கியா. இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. அவ என்கிட்ட பேசாம இருக்கா.
அப்படியா? நாளை ஒரு எட்டு போய் பார்த்துக்கிட்டு வந்துடக்கூடாதாக்கா?
ஆமாமா, நாளைக்கு போலான்னு தான் இருக்கேன். என் பிள்ளை சாப்பிட்டாலோ எடுத்தாலோ தண்ணி குடிச்சாலோ ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
வருத்தப்படாதுங்கக்கா. இங்கேருந்து வேதனைப்பட்டுட்டு இருக்கிறதுக்கு நாளைக்கு போய் பார்த்துக்கிட்டே வந்துருங்க பிள்ளைய.
ஆமாமா, காலையில பிள்ளைய போய் பார்த்துட்டு ரெண்டு நாள் அங்க நின்றுட்டு வரலான்னு இருக்கேன்.
சரிக்கா, சரி சரி, வருத்தப்படாதீங்கக்கா. 2 நாளையில 40 கிலோ இளைச்ச மாதிரி இருக்கிறியக்கா.
ஆமாம்மா, எனக்கே தெரியுது. பிளவுஸ் எல்லாம் நல்லா லூஸ் ஆயிட்டு நல்லா இழைச்சிட்டீங்க.
ஆ ஆமாக்கா, நல்லா இழைச்சி போனிய.
பாரா, எல்லாத்துக்கும் காரணம் என் வீட்டில் உள்ளவளதான்.
புரியுதுக்கா, உங்க கஷ்டம் கஷ்டம்லாம் எனக்கு புரியுது. வருத்தப்படாதுங்க.
சரிம்மா, இனி நான் போறேன். அவ்வளோ ரெண்டரை வாரங்களால நான் வீட்டுக்கு போறேன். என் மூணு வரட்டு சொல்லிட்டு.
ஆ சரிக்கா. ஆமாம், சாதா கதை பேச வாணி கூட்டாலும் வராது. இப்போ வந்து தானே வந்து பேசிட்டு போகுது. கொஞ்சம் நஞ்ச கொழுப்பா காட்டுச்சு இந்த கிழவி. பாடட்டு பாடட்டு, அப்போதானே தெரியும்.
ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.